3 டாட் ப்ளவுஸ்க்கு சென்டர் டாட் மார்க் பண்ணுறது ஃபார்முலா வேறு. நீங்கள் போட் நெக்குக்கு நீங்கள் அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கப் ஷேப் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வராது. கரெக்டான மெத்தடில் நீங்கள் மார்க் பண்ணும்போது தான் கரெக்டாக வரும். ஏன்னா நெக் வித்தே நம்ம வந்துட்டு 4 இன்ச்சு நம்ம வந்துட்டு கொடுத்துருப்போம். இதில் கொடுக்கக்கூடிய அந்த அலவன்ஸை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சென்டர் பீஸ் வந்துட்டு டாட் வந்துட்டு சைடு வாங்கிட்டு போயிடும். கரெக்டாக மார்க் பண்ணதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு 4 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணணும். 4 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சென்டர் டாட்டை கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிட்டு நீங்கள் தைக்க போகும்போது உங்களுக்கு அந்த போட் நெக்கு வந்துட்டு கரெக்டாக வரும், அதோடைய ஷேப்பும் வந்துட்டு கரெக்டாக வரும். இந்த ஃபார்முலா வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்து நீங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு கட் பண்ணி பாருங்கள். போட் நெக் வந்துட்டு எவ்வளோ நீங்கள் வந்துட்டு அகலமாக வச்சா அந்த 4 இன்ச்சை மட்டும் நீங்கள் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸில் வந்துட்டு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது, கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி வீடியோத்துக்கு நம்ம வீடியோ.